Astro Bakthi Talk நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு பயிற்சி பலன்களை பார்க்குறோம். அதே போல் பார்க்கும்போது அந்த வரிசையில் மாத கிரகங்கள், வருஷ கிரகங்கள் இதெல்லாம் பார்க்குறோம். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிறது ராகு கேதுவின் பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராகு கேது சாயா கிரகங்கள். சாயா கிரகங்களுக்கு அவருக்குன்னு தனி வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவங்க இந்த ராகுவும் கேதுவும். அதில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வழக்கு மொழி, ராகுவை போல் கொடுப்பவரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ கெடுக்கிறாரா அப்படின்னாக்க ஞானத்தை கொடுத்துட்டு அவர் கொடுக்க போகிறது அப்படின்றது தான். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம், பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். இப்போ இந்த ராகு கேது பயிற்சி என்னைக்கு வருது அப்படின்னு பார்க்கலாமா? நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் சித்திர மாதம் 13ஆம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி 26/4/2025. கிழமை வசந்த கிழமையான சனி பகவான் கிழமை மாலை 4:25 மணிக்கு ராகு பகவானானவர் மீனத்தில் இருந்துட்டு பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலேருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு மாறுறார். அதே நேரத்தில் அவருக்கு சதசப்தமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இருக்கக்கூடிய ராசி கன்னியா ராசியில இருக்கார். கன்னியா ராசியில உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு அவர் வரார். அப்ப அந்த 1ஆம் பாதத்துக்கு வரும்பொழுது அவர் என்னென்ன நல்ல காரியங்களை செய்வார் அப்படின்றத பார்க்கலாம். இப்ப இந்த காலகட்டங்களில் உங்களை தேடி வரவிருக்கும் ஒருவராலேயே உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல்கள் காத்திருக்கும். ராகு கொடுக்கக்கூடியவர், கேது கெடுக்கக்கூடியவர், தன்மையை வச்சு கெடுக்கக்கூடியவர். அப்ப இப்படி ஏற்பட்ட கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, அதாகப்பட்டது 26/4/2025 கிரக நிலைகள் எப்படி இருக்கு. மேஷத்துல சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார். இந்த குரு பகவான் மாறக்கூடியது 11/5/2025 குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாற போறாரு. இந்த ராகு பகவான் உங்களுடைய வாழ்க்கையை ஒரே நாளில் பரட்டி போடக்கூடிய சம்பவங்கள் உண்டு. நான் என்ன ஆரம்பத்தில் சொன்னேன், ராகுவை போல கொடுப்பவர் கிடையாது. அப்ப கொடுக்கக்கூடியவர் உங்களுடைய வாழ்நாள ஒரே நாளில் பரட்டி போடக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியவர் இந்த ராகு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்துல செவ்வாய் நீச்ச நிலையும் மாறின கேது பகவான் சிம்மத்துல உத்தர நட்சத்திரத்திலையும் இருக்கார். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் கூட ராகு பகவானும் இருக்கார். இந்த சனி பகவானும் ராகு பகவானும் உங்க ராசிக்கே வந்து நிற்கிறது மகா அதிர்ஷ்டமா இருக்கும், மிக பிரம்மாண்டமான அதிர்ஷ்டமா இருக்கும். உங்க ராசிக்கு இவர் வரும்பொழுது, சனி பகவானும் ராகு பகவானும் வரும்போது உங்க ராசிக்கு அதிர்ஷ்டம் நிற்குமா? அதிர்ஷ்டம் நிற்கும். அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடமான மீனத்துல புத பகவானும் சுக்கிர பகவானும் ஆட்சி பெற்று இருக்கிறாங்க. புத பகவான் நீச்சமும் சுக்கிர பகவான் உச்சமும் பெற்று நீச பங்க ராஜயோகம் பெற்றிருக்கிறாங்க. சரி, இந்த ஒன்னரை வருஷ காலகட்டங்கள், இந்த ஒன்னரை வருஷ காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 26/4/2025லேருந்து ஒன்றரை வருஷம். இந்த ஒன்றரை வருஷத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது அப்படின்னு அதையும் பார்த்தோம்னாக்க நாம பலன் சொல்லும்போது அதுக்கும் நல்லா இருக்குமா? அதுக்கும் நல்லா இருக்கும். இந்த இதில் காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு 11/5/2025 அன்னைக்கு குரு பகவானானவர் ரிஷபராசி சித்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலேருந்து சித்திர நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசிக்கு புதனுடைய வீட்டுக்கு போறார். குரு கொடுக்க ஆரம்பிச்சா அதை எவராலையும் தடுக்க முடியாது. அப்படியேற்பட்ட குரு, தனக்காரனான குரு, புத்திரக்காரனான குரு, அவர் கல்விக்காரனான புதனுடைய வீட்டுக்கு போறார். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு கிரகம் அவர்தான் சனி ஈஸ்வரன். அது என்ன சாமி சனி ஈஸ்வரன்? எந்த கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்படலை, சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் ஈஸ்வர பட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க நியாயவான், சத்தியவான், தர்மவான், எல்லாத்துக்கும் கட்டுப்படக்கூடியவர். யாராலையும் அவரை கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்தக்கூடியது அவருடைய அப்பாவான சூரியனாலேயே கட்டுப்படுத்த முடியாது. அவரை கட்டுப்படுத்தணும்னா ரெண்டு பேர்கிட்ட சரணாகதி அடையணும். எம்பெருமான் ஆஞ்சநேயர், அடுத்தது எம்பெருமான் ஸ்ரீ விநாயகர். இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சனீஸ்வர பகவான் கட்டுப்படுவார். அந்த சனீஸ்வர பகவான் வீட்டில் ராகு பகவானும் இருக்கிறாரு. அப்ப இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு ஏன் ஈஸ்வர பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னாக்க நியாயவான், ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி, சத்தியத்துக்கு, தர்மத்துக்கு, விசுவாசத்துக்கு, உண்மைக்கு எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டவர் இந்த சனீஸ்வர பகவான். அவரே நல சக்கரவர்த்திய ஒரு 7.5 வினாழிகை, 7.5 நாழிகையில் 7.5 வினாழிகை ஜலத்தில் முழுக வச்சு அவருக்கு உண்டான தண்டனையை கொடுத்தவர். அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஈஸ்வரன் எப்படி நியாயவான் சத்தியவானோ அதே போல் சனி ஈஸ்வர பகவானும் சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டவர்.
அவர் யாராக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய தண்டனையை கொடுக்கறதுலேருந்து மாற்றிக்க மாட்டார். கட்டுப்படுத்தப்படக்கூடிய கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு அவரை கட்டுப்படுத்தக்கூடிய இறைவன் அப்படின்றது எம்பெருமான் விநாயகரும் எம்பெருமான் ஆஞ்சநேயரும். அப்போ இப்படி ஏற்பட்ட காலகட்டங்களில் நம்மளுடைய ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இப்போ ராகு யாருடைய வேலையை செய்யணும் அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய வீட்டில் இருக்கிறதுனால சனீஸ்வர பகவானுடைய காரகத்துவத்தை எடுத்து செய்யணும். அடுத்தது கேது யாருடைய வேலையை செய்யணும் அப்படின்னாக்க சிம்மத்தில் இருக்கிற சூரிய பகவானுடைய வேலையை செய்யணும். இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தாக்க அவர் வரதே சூரியனோட நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் வந்துடுறாரு. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்கா பலன் பார்ப்போமா? அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? துலாம் அப்படின்னாலே சுக்கிரன், சுக்கிரனை அதிபதியாக கொண்ட இந்த அதிபர், இந்த ராசி அதிபர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் 12ஆம் இடத்துல ராகுவும் 6ஆம் இடத்துல கேதுவும் இருந்தாங்க. 12ஆம் இடத்துல கேது அப்படின்னாலே தூக்கத்தை தொலைச்ச காலகட்டங்கள். அயன சயன போகஸ்தானம் அப்படின்றது 12ஆம் இடம். ராசிக்கு 12ல் கேது இருந்து தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. உழைப்பு அதிகமாக இருந்துச்சு, ஆனால் அதற்குண்டான ஊதியம் கிடைக்கல. அவதி அவதி அவதி. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பஸ் டிரைவர்ஸு, லாரி டிரைவர்ஸு இவங்களுக்கு உழைப்பு அதிகமாக இருக்கும், ஆனால் வருமானம் குறைவாக இருக்கும். அப்படி பஷ்ட கஷ்டங்கள் அத்தனையும் இப்போ இவங்களுக்கு பொறுத்தளவுக்கு கேது பகவான் 11க்கு போகிறார். ராகு பகவானை பொறுத்தளவுக்கு வரக்கூடிய இடம் அப்படின்றது 5ஆம் இடத்துக்கு வரார். அப்போ 11ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது சிறப்பாக சிறப்பு. உங்களுக்கு ராசிக்கு சப்தமத்தில் இந்த ராகு கேது பயிற்சி போது சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் அரசாங்கத்துக்கு உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் முடியக்கூடிய காலகட்டங்கள். லிட்டிகேஷன், அரசு கூட இருந்த வம்பு வழக்குகள் அத்தனையுமே தீரக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கார், கூட ராகு பகவானும் இருக்கார். அப்போ பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் தோஷம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாமா? தோஷம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாற்றம் வந்து குரு பகவானானவர் 11/5/2025 மாறிட்டு அவர் உங்களுடைய ராசியை பார்க்கும்பொழுது அந்த குலதெய்வ வழிபாடுக்குண்டான தடங்கல்களும் விலகும். நீண்ட நாட்களாக துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. அந்த திருமணம் தடையும் தாமதமும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலையும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தமான 3ஆம் இடத்தான உண்டான தனுரை பார்க்கறதுனாலையும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர பார்த்தோம்னாக்க நீண்ட நாட்களாக இந்த துளாராசியை சேர்ந்தவங்க திருமண தடையும் தாமதம் ஏற்பட்டுச்சு. இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் உங்கள் வீட்டில் கெட்டி மேளம் கொட்டுமா? கெட்டி மேளம் கொட்டும். சரி, இதை தவிர நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சமிருத்தி என்கின்ற குல விருத்தி, சந்தான பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியின் மூலியமாக சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடமான முயற்சி ஸ்தானம், 3 அப்படின்றது ஆணுக்கு விந்தணு ஸ்தானம், வீரியஸ்தானம். வீரியஸ்தானத்தை புத்திரக்காரனான குரு பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக திருமணமாகிய தம்பதிகளுக்கு வம்சம் விருத்தி கிடைக்காதவங்களுக்கு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதே போல் அஞ்சாம் இடம் குரு பிரகஸ்பதி பார்க்கிறார். அஞ்சாம் இடத்துல உள்ள ராகுவையும் பிரகஸ்பதி பார்க்கிறார். அஞ்சாம் இடத்துல உள்ள சனி பகவானையும் பார்க்கிறார். நாட்டில் சட்டம் ஒழுங்கு கடுமையாக பேணப்படும். இந்த கடுமையாக பேணப்படும். அதனால் தொழிலாளர்களுக்கும் தொழில் அதிபர்களுக்கும் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது கடுமையான சட்டங்கள் கொண்டு அடக்கப்படும். நாட்டில் சட்டம் ஒழுங்குகள் பேணப்படும். சட்டம் ஒழுங்கை சேர்ந்த நீதிபதிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு, பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக குடும்பத்துடைய தெய்வங்களையும் குல குருமார்களையும் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த, குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டா? கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க துளாராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அதி அற்புதமான பயிற்சின்னு சொல்லலாமா? அதி அற்புதமான பயிற்சின்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில அன்பர்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னாக்க, தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கிருகம்பாக்கத்தில் பக்கத்தில் உள்ள நீலகண்ட ஈஸ்வரன்ற கோயில். அந்த நீலகண்ட ஈஸ்வரர் கோயிலில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, நவகிரகத்தில் உள்ள ராகு கேது ரொம்ப தோஷ பரிகாரங்களை விளக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ ராகுக்கு உகந்த நாள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு செவ்வாய்க்கிழமை 3 to 4:30 அந்த ராகுவுடைய அதிதேவதையான விஷ்ணு துர்கைக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி அதை ரெண்டாக ஆக்கி அதில் உள்ள சாத்தை புழிஞ்சிட்டு அதை தலைகீழ வச்சுட்டு அதில் நாட்டு செக்கு நல்லெண்ணெயும் பஞ்சு திரி போட்டும் 11 வாரங்கள் ஏற்றிட்டு வந்தீங்கன்னாக்க உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு, குடைச்சல் கொடுத்துட்டு இருந்த ராகு, பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த ராகு தன்னுடைய நிலையை மாற்றி நல்ல லெவலுக்கு கொண்டு வருவாரா? நல்ல லெவலுக்கு கொண்டு வருவார். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க துளாராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எச்சரிக்கையுடன் செயல்பட பயிற்சி அப்படின்னு சொல்லலாமா? நன்றி, நமஸ்காரம். அன்பார்ந்த விருச்சிகராசி என்பவர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கின்ற விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த 4ஆம் இடத்துல ராகு வர்றது அப்படின்றது சிறப்பு கிடையாது. 10ஆம் இடத்துல கேது பகவானும் வராரு. 10ஆம் இடத்துல ஒரு பாப கிரகம் இருக்கணும் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரம். அப்போ 10ஆம் இடம் உங்களுக்கு வலுப்பெறுது. 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானத்தில் கேது வர்றதுனால தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலில் ஏற்றமான நிலை இருக்கும். ஒன்று. அதுக்கு அடுத்தது வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். 2.
கடந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் தடுமாற்றமான நிலையில் இருந்து படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்காம திண்டாடிக்கிட்டு இருந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 6ல் சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால அரசு வேலைகளுக்கு முயற்சி பண்ணக்கூடிய விருச்சிக ராசியைச் சேர்ந்த இளைஞர்கள் இளைஞிகளுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் என்கக்கூடிய TNPSC மற்றும் UPSC exam எழுதுறது மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு அரசு தொடர்புடைய வேலையில் நல்ல பதவியோட பதவி உயர்வோட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, அடுத்தது 10ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 10ஆம் இடம் அப்படின்ற இடம் 10க்குண்டான சூரியன் 6ல் உச்சம் பெற்றிருக்கிறார். சூரியன் அப்படின்றது தகப்பன் கிரகம். தகப்பனுடைய தொழிலையோ தகப்பனுடைய உத்தியோகத்தையோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டு. 4ஆம் இடத்துல ஏற்கனவே அர்த்த ஆசிரம சனியாக இருந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அலைச்சல் அதிகமாக இருக்குது, பண வரவு குறைவாக இருக்குது. இதுக்கு நடுப்புற பார்த்தோம்னாக்க 11/5/2025க்கு அப்புறம் உங்களோட ராசியை பார்த்துட்டு இருந்த குரு பகவானும் 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. 8ஆம் இடத்துக்கு போகும்பொழுது பொருளாதாரத்தில் கஷ்டம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்கள் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் சிரமமான காலகட்டம்னு சொல்லலாமா? சிரமமான காலகட்டம்னு சொல்லலாம். 4ல் ஏற்கனவே சனி பகவான் இருக்கார், கூட ராகு பகவான் இருக்கார். ராகு பகவானுக்கு பொறுத்தளவுக்கு தனியாக வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டு அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் தான் இந்த ராகு பகவான். ராகு பகவான் சாயா கிரகம். 4ஆம் இடத்துல ஏற்கனவே சனி இருக்குது, ராகுவும் இருக்கிறதுனால இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுடைய தாயாருக்கு உடல் நலத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்க சனி தொடர்புடைய பிரச்சனை, ராகு தொடர்புடைய பிரச்சனை அப்படிங்கிற பொறுத்தளவுக்கு கழிவுநீர் ப்ராப்ளங்களில் எலும்பு மஜ்ஜை ப்ராப்ளங்கள், ராகு அங்கே இருக்கிறதுனால இருதய தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் மாத்திரை ரொம்ப நல்லா கவனிச்சுக்குங்க. ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னா கூட உடனடியாக பக்கத்தில் உள்ள உங்களுடைய குடும்ப டாக்டரை அணுகுங்க. அதை அப்படியே விட்டோம்னாக்க பெரிய பிரச்சனைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு 4ல் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறதுனால யூரினரி இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உடம்பு செயலிழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது சுக்கிரன் வர்றதுனாலையும் குரு வர்றதுனாலையும் இனிப்பு பண்டங்களை தவிர்த்திங்கன்னாக்க சர்க்கரை நோய் மற்றும் சுகர் பிளட் ப்ரெஷர் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் குறைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப எச்சரிக்கையோடு செயல்பட்டோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி சுமாரான பயிற்சின்னு சொல்லலாமா? சுமாரான பயிற்சின்னு சொல்லலாம். சரி, ஒரு சில பேருக்கு பொறுத்தளவுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க எந்த கடவுளை போய் வணங்கணும் அப்படின்னாக்க தரங்கம்பாடி, நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு பக்கத்தில் தரங்கம்பாடின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த தரங்கம்பாடியில் திருக்காலச்சேரி அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த திருக்காலச்சேரியில் பழமை வாய்ந்த ஈஸ்வரன் கோயில் இருக்குது. அந்த பழமை வாய்ந்த புராதான ஈஸ்வரன் கோயில் இருக்குது. அந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை. அங்கே இருக்கின்ற நவகிரகத்தில் ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் அபிஷேகம் பண்ணி அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையுமே விலகக்கூடியமா விலகக்கூடும். ஸோ இப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலியமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்படணும். அர்த்தாசிரம சனி நடக்குது, ஆட்டி படைக்குது. அதனால் விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி சுமாரான பெயர்ச்சின்னு சொல்லலாமா? சுமாரான பெயர்ச்சின்னே சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.